ஹாய்ப்பா, welcome to mummy life style. அம்மா நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கம்பி கோலம் தான், நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு ரங்கோலி, ஒரு நாளைக்கு கம்பி கோலம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சையாக சத்தான ஒரு சட்னி அரைக்கலாம். வாங்க தோட்டத்துக்குள்ளே போவோம். தோட்டம் நம்மளதெல்லாம் இல்லை, நம்ம ஹவுஸ் ஓனர் தான். போய் வேணுங்கிறத பிடுங்கிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. போயாச்சு. இது வந்து நான் வச்ச மருதாணி தாங்க. சும்மா இத்தினூண்டு குச்சியாக சின்னதாக வச்சேன், ஒரு ஈக்குமாத்து குச்சியாட்டம் நான் கையில் வச்சுருக்கிற மாதிரி வச்சேன். எவ்வளோ பெருசாகிருச்சு பாருங்க. தலை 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 இந்த மழைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது மருதாணி. நல்லா செவக்கும் இந்த மருதாணி தெரியுங்களா? நல்லா தலை தலை தலைன்னு வந்திருக்கு. தோட்டத்துக்குள்ளே போய் இன்றைக்கி வந்து கருவேப்பிலை, மணத்தக்காளி, கரிஞ்சிக்குட்டிக்காய் கீரை, கொத்தமல்லி தழை பிடிங்கி தான் சட்னி அரைக்க போகிறோம். வாங்க போகலாம். போகிற வழியில் சங்குப்பூ எப்படி இருக்குது பாருங்கள். இதுதாங்க ஒரு வரப்பிரசாதமே. இயற்கையோடு இணைந்து இருக்கிறது ஒரு வரப்பிரசாதம் தான் நமக்கு. இந்த தென்னந்தோப்பு இப்படி இப்படி பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்களேன், கடைக்கு பின்னாடி இந்த மாதிரி வியூஸ் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. போகிற வழியில் நான் கருவேப்பிலை ஒடிக்க போகலான்னு போகிறேன். கருவேப்பிலை ஒடிக்க போகிற வழியில் இப்படி தான் தென்னந்தோப்பு, கருவேப்பிலை மரம், குருவி உக்காந்துருக்கு. பார்த்து ரசிச்சுக்கிட்டே போக வேண்டியதுதான். கிராமத்து வாழ்க்கையோடு சேர்ந்து டவுன் வாழ்க்கையும் சேர்ந்து வாழ்கிறோம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பனிக்கு கருப்பாக கருப்பாக ஆயிடுது. ரொம்ப நல்லா இருக்கிற தலையாக பார்த்து கொஞ்சமாக ஒடிச்சிக்கலாம். மேலே பார்த்திங்கன்னா கரேர்னு ஆயிடுது. வர்ற தலை இப்போ தலையிற தலை வேணால் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. கொஞ்சமாக அந்த தலையிற தலையை மட்டும் இணுக்கில் அப்படியே நுனியில் பிடிங்கிக்கலாம், அவ்வளோதான். மற்றது எல்லாமே கருப்பு கருப்பாக இருக்குது. அந்த இளந்தளியில் இருக்கிறது மட்டும் வேணால் ஒன்றுமே அந்த பூஞ்சானாட்டம் பிடிக்கல, அதை மட்டும் ஒடிச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு 5-6 கொத்து ஒடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்றது எல்லாமே முத்தின தலை எல்லாமே கருப்பாக இருக்குது பாருங்களேன். அதை எல்லாமே நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு அதுக்கடுத்து நம்ம கரிஞ்சிக்குட்டி கீரை ஒடிக்கிறதுக்கு போகலாம். கரிஞ்சிக்குட்டி காய்னா டவுனுக்குள்ளே எல்லாம் மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலையை முதல்ல ஒடிச்சிக்கிட்டு அப்புறம் மணத்தக்காளி கீரை ஒடிச்சிக்கலாம். அதுக்கு போகிற வழியில் ஒரு லெமன் வேணும். இந்த லெமன் கடைசியில் இந்த சட்னிக்கு தேவை தான். நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறேன். கீரை பாருங்கள், தலை தலை தலைன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இது பூராமே கீரை தாங்க. எல்லாமே விதை போட்டு விட்ட மாதிரி முளைச்சிக்கிச்சு மழைக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் கீரை சூப்பராக. இந்த கீரையெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஒரு 5-6 கொத்து மட்டும் பொரிச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து பொரியலுக்கு உடைச்சிக்கலாம். இப்போ வந்து சட்னிக்கு அளவாக உடைச்சிக்கலாம். ஒரு 4-5 கொத்து உடைச்சிக்கலாம். தலை தலைன்னு இருக்குது. இந்த கீரையெல்லாம் டவுனுக்குள்ளே வாடி வதங்கி தான் கிடைக்கும் உங்களுக்கு, இப்படி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது.
அதுக்கடுத்தது கொத்தமல்லி போகலாமா? கொத்தமல்லி என்னமோ நம்ம தோட்டமாட்டம் எல்லாம் போய் போய் பிடுங்கிட்டு இருக்கிறோம். அந்த அண்ணா சொல்லிட்டார், வேணா நீ பொறிச்சிக்கன்னு சொன்னதுனால தான் போய் பொறிச்சிட்ருக்கிறேன். பாருங்களேன், கொத்தமல்லி தலையை ஒரு அரைக்கட்டுக்கு ஆகிற மாதிரி பொறிச்சிக்கலாம். இது எல்லாமே இயற்கையாக கிடைக்கிறது, ஒரு எதுவுமே எந்த மருந்துமே அடிக்காமல் கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷந்தான். உரம் உப்பெல்லாம் அதிகமாக வைக்காமல் வெறும் மண்ணில் மட்டும் போட்டு தண்ணி பாய்க்கிறதோடு சரிங்க. இதுக்கெல்லாம் உப்பு உரமெல்லாம் வைக்கவே இல்லை. ஒரு 5-6 கொத்து பொரிச்சுக்கலாமா? பொரிச்சாச்சு, போதும். ஓசு கிடைக்குதுங்கிறக்காக ரொம்ப பிடுங்கக்கூடாது. பொரிச்சாச்சு. இனி மறுபடியும் போய் இதெல்லாம் எப்படி சட்னி அரைக்குங்கிறத இதையும் கொஞ்சம் நேரம் வியூ காமிச்சிட்டு உங்களுக்கு போகிறேன். இதெல்லாம் தினம் காமிச்சிட்டு தானே பழக்கம் உங்களுக்கு. பூவெல்லாம் காமிச்சிட்டு போனால் தான் ஒரு வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறது. போய் தண்ணியில் நல்லா அலசிக்கலாம்ப்பா. ஃபஸ்ட்டு கொத்தாக இருக்கும்போது ஒரு தடவை அலசிக்கிறது, அப்புறம் பொரிச்சிட்டு ஒரு தடவை அலசுவோம். அந்த வேரில் மண் இருக்கிறதெல்லாம் பைப்பு திருவி விட்டு அலசியாச்சு சுத்தமாக. மூணையுமே நல்லா தனித்தனியாக கிள்ளி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கரிஞ்சிக்கிட்டு கீரை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதுக்கு சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாமா? பச்சை வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 4, இஞ்சி ஒரு 3 துண்டு, பூண்டு ஒரு 4, எலுமிச்சம்பழத்தை அறுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. உப்பு மட்டும் போட்டு இதை அரைச்சா போதும். எலுமிச்சம்பழம் வந்து நம்ம சாறு மட்டும் புழிஞ்சு விடணும். இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இவ்வளோதான் நான் தேவையானது. அதனால தான் ஒரு 2 நிமிஷம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பச்சையாகவே அரைக்க போகிறேன் நான். வெங்காயம், தக்காளி இதுக்கு போடாதனால தான் நான் உங்களுக்கு லெமன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு உப்பு போட்டு அந்த லெமனை பிழிஞ்சு விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இதுக்கு போடுறதில்ல. பாருங்கள், அந்த லெமன் ஒரு லெமனையுமே புழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி போட்டால் 2 போடுவோம், புளி போட்டாலும் கொஞ்சம் போடுவோம். நம்ம அதுக்கு பொதுவாக நம்ம அந்த புளிப்பு சுவைக்கு வந்து லெமன் புழிஞ்சு விட்டு சட்னி அரைக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக லெமன் எல்லாமே ஃப்ரெஷ், கொஞ்சம் கூட ஒரு நொடியும் கூட தாமதிக்காமல் உப்பு சேர்த்து நம்ம இதை அரைச்சிக்கலாம்ப்பா. நல்லா க்ரீனாக இருக்கும் பாருங்களேன், கரெக்டாக க்ரீனாக இருக்குது. இது ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாமா? அடுப்பில் வடை சட்டியை வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. அவ்வளோதான். இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கவும் கூடாது. அப்படியே அந்த பச்சை நிறம் மாறாமல் சாப்பிட்டா தான் இதில் ஒரு சத்து இருக்குது. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். மிதமான சூட்டில் வைக்கணும். நான் கொஞ்சம் ஹைட்டாக வச்சுட்டேன், அதனால் சீக்கிரம் காஞ்சிடுச்சு பாருங்கள். உளுந்து போட்டுக்கலாம்.
கடுகு உளுந்து மட்டும்தான். ஒரு 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன் இதை தாளிக்கிறதுக்கு. அவ்வளோதான். காரம் பத்தாது உங்களுக்கு. பார்த்தா உங்களுக்கு பச்சை மிளகா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், காரம் பத்தாது. ஒரு பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். 2 வரமிளகா போட்டு தாளிச்சுக்கிட்டிங்கன்னா சட்னி பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 2 வரமிளகா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு அவ்வளோதான்ப்பா. நம்ம 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிட்டு நம்ம அந்த அரைச்சி வச்ச விழுது எடுத்து அதில் போட்டுக்கலாம். அது ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், கொஞ்சமாக கொதிச்சா போதும். ஏன்னா லைட்டாக கொதிச்சிச்சுன்னா கலர் மாறிடும் உங்களுக்கு. ரொம்ப சூடாயிருச்சு, கம்மியாக வைக்காமல் ஊற்றியாச்சு. அவ்வளோதான். பாருங்களேன், சட்னி பார்க்குறக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறக்கு நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா அது கொஞ்சம் கலர் மாறிடும். லைட்டாக கொதிப்பு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அவ்வளோதான், green சட்னி வேலை முடிஞ்சது. நம்ம வந்து இதை வந்து தோசைக்கு வந்து தனியாக ஊற்றியும் சாப்பிட்லாம். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தோசை மாவு கொஞ்சம் எடுத்து அதில் ஒரு கரண்டி ஊற்றி கலக்கிட்டேன். அப்படியும் சாப்பிட்லாம். நல்ல வாசமாகவும் இருக்குது. கொத்தமல்லி, அந்த கருவேப்பிலை வாசம், வெங்காயம், இஞ்சி பூண்டு வாசத்தோடு நம்ம ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டோம்னு வைங்க, சூப்பராக இருக்கும். கல்லை பற்ற வச்சுக்கலாம். நான் வேறு ஒரு 4-5 ஈர்க்குச்சி வச்சு ஒரு விளக்கமாறு செஞ்சுட்டேன்ப்பா. கல் தடவருக்கு ஒரு தோசை ஊற்றிக்கலாம். ஈர்க்குச்சி விளக்குமாறு செடி பண்ணியிருக்கிறேன். பெரிய பெரிய கடைகள்லாம் பெரிய பெரிய விளக்குமாறு போட்டு இது பண்ணுவாங்க. நான் ஒரு 4 குச்சியை வச்சுக்கிட்டு அதை சுத்தம் பண்ணுறது. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வந்தது தோசை, மொறு மொறுன்னு வந்தது பார்த்துக்குங்க. இதுக்கு வெறுமாவே சாப்பிட்லாம். ஒன்றுமே சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை. ஒன்றுமே தேவையில்லை. இதோட வாசமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு வந்ததுப்பா. நானும் கூட கொஞ்சம் வத வதப்பாக இருக்குன்னு பார்த்தா ரோஸ்டாட்டவே வந்தது எனக்கு தோசை. நல்லா மெல்லிசாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்தது. இதுக்கு நான் வந்து பாவக்காய் தொக்கு இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டேன். சட்னி தேவையில்லை, இருந்தாலும் பாவக்காய் தொக்கு இந்த இதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் பாவக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், ரொம்ப ரோஸ்ட்டு மாதிரி ரொம்ப லேசாக, மற்ற மாவை விட கூட இது ரொம்ப லேசாக சுட்டுருக்கிறேன் பாருங்களேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மம்மி லைஃப் ஸ்டைல் சேனல். தொடர்ந்து இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. Please support me. Bye all.